1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமாங்க? என் வாழ்க்கையில் ஒரு வெற்றி இருக்கணும், என் வாழ்க்கையில் ஒரு ஜெயம் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் ஓடுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ துக்கங்களை சகிக்கிறோம். சைடு பார்த்தா நம்முடைய சத்துருக்கள் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஒன்று காயங்களால் கஷ்டப்படுத்துகிறாங்க, இல்லை பொறாமப்பட்டு நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து நமக்கு நம்மளுடைய காரியங்களோட அந்த மாதிரி ஒரு கலக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க இப்படி பேசுகிறாங்களே, இவங்க இப்படி பண்ணுறாங்களேன்ற காரியம் தான் நம்ம இருதயத்தில் ரொம்ப வலியை கொடுக்கும். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. செப்பனியா 3:15 கர்த்தர் என் ஆக்கினையை அகற்றி சத்துருக்களை விலக்கினார். ஆமாங்க, இந்த வார்த்தையை நம்ம எப்படி தெரியுமாங்க சொல்லணும்? ஒரு விசுவாச அறிக்கையா சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா சத்துருக்களும் விலகி போவாங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை வச்சு டெய்லியும் காலையில ஒரு ஜெபம் மாதிரி நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற சத்துருக்கள் உங்களை விட்டு விலகி போறதும் உங்க கண்களால காணுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா, ஆண்டவரே என் வாழ்க்கையில இந்த சத்துருக்களை விலக்கி போடுங்கப்பா, இந்த பாடுகளை விலக்கி போடுங்கப்பா அப்படின்னு விசுவாச அறிக்கையா சொல்றீங்களா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.